ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி சிங்கப்பூரில் உள்ள ரஞ்சித் பிரதருக்கு இன்னைக்கு முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். பிரதரோட சார்பாக தான் இருபது பேருக்கு காவி வேஷ்டி துண்டு, இருபது பேருக்கு பெட்ஷீட்டு, நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க.
நல்லா இருக்கீங்களா? சரி சாமி, சிங்கப்பூரில் உள்ள ரஞ்சித் பிரதருக்கு பிறந்த நாள், முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அவங்களோட சார்பாக தான் இதெல்லாம் நம்ம டொனேட் பண்ணுறோம்.
இருபத்தி மூணு ஒன்று ரஞ்சித் பிறந்தநாள் விழாவுக்காக இன்றைக்கி சாப்பாடு அன்னதானம் கொடுக்குறாங்க. நாங்கள் விரும்பி சாப்பிட்றோம். எந்த குறையும் இல்லாத நோயற்ற வாழ்வும் குறையில்லாததும் பல்லாண்டு பல்லாண்டு பல பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லாத செல்வம். குடும்பத்தார் பேர் சொல்லுங்க, பார்க்கலாங்க.
அம்மா சுபாஷினி, அப்பா நாராயணன் சார்,
அம்மா சுபாஷினி, அப்பா நாராயணன் சார்,
அவங்களோட பிரதர் வினோத்.
அவங்க பிரதர் வினோத். சகல குடும்பம் நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வங்களும் அவங்க அள்ளி கொடுப்பது ஆறா பெருகி மோந்து கொடுப்பது முத்தா பெருகி ஆண் போன பக்கம் அரச பட்டநாடு பெண் போன பக்கம் வெற்றி பெருகி செய்யும் தொழில் முடக்காமல் மக்கள் செல்வம் மனை செல்வம் பொன் செல்வம் பொருள் செல்வம் எல்லா செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வம். கோவிந்தா. சுபாஷினி கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தினால சிவனோட கிருபையினால நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வம் பல்லாண்டு பல்லாண்டு வாழ அப்படி எல்லாம் வல்ல சிவனை சங்கமேஸ்வரனை வேண்டிக்கிறோம்.
நம்ம இவங்களுக்கெல்லாம் காவி வேஷ்டி துண்டு கொடுக்குறோம். பின்பகுதியில் இவங்கெல்லாம் தர்மம் எடுத்துகிட்ருக்காங்க. எல்லாருக்கிட்டையுமே வேஷ்டி கிழிஞ்சிருச்சு, ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சுபாமா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பல நூறாண்டு ஹாப்பியாக இருக்கணும். உங்களால் உங்களோட உதவி பல பேருக்கு போய் சேர்ந்துட்டுருக்கு. ஐயா இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து சுபாஷினி அம்மா கொடுக்குறாங்க. அவங்க பையன் ரஞ்சித் அவருக்கு முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அவரோட பிறந்த நாளுக்காக கொடுக்குறாங்க.
நல்லா இருக்குங்க மகாராஷ்டிரா இருக்கு. சிவாய நம.
நன்றி நன்றி தாத்தா, வாங்கிக்கோங்க.
ரஞ்சித்துடைய பிறந்தநாளை முன்னிட்டு முப்பத்தி ஏழாவது பிறந்தநாள்.
ஆ முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள்.
அவர் நல்லபடியாக பதவி காலம் வரணும் சாமி.
ரஞ்சித்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி. இன்னைக்கு நம்ம இருபது காவி வேஷ்டி துண்டு கொடுக்குறோம். நன்றிங்க ஐயா, சந்தோஷம். Brother happy birthday. உங்களால் இத்தனை பேர் சாப்பிட்றாங்க, இத்தனை பேர் பயன்படுறாங்க, உண்மையிலே ரொம்ப ஹாப்பி. நன்றி
வண்ண மயிலு கலரு.
பாட்டி. ஆமாம் தாத்தா, ஆமாம் தாத்தா.
ரஞ்சித் பிறந்த நாள் அவருக்கு நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் ஐயா.
நன்றிங்கண்ணா, நன்றி. எல்லாரோட வேஷ்டியுமே இத்து போயிருச்சு.
குடும்பம் நெகிழி வாழ் குடும்பத்தோடு எந்த குறையும் நல்லா இருக்கு.
நன்றி நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. ஹாப்பி பர்த்டே பிரதர். தாத்தா, my favourite தாத்தா. இருக்கு இருக்கு, எல்லாருக்கும் கணக்கு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கிறோம் நம்ம. அதனால தான் ஒரு பகுதியில் கொடுக்குறோம்.
வாரிசு கூட்டு வந்து வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
வாரிசா? வாரிசு இன்னைக்கு வரலையே, இன்னைக்கு ஸ்கூல் போயிட்டான்.
ஸ்கூலா?
நன்றி. இன்னைக்கு நம்ம இருபது காவி வேஷ்டி துண்டு, இருபது பெட்ஷீட் கொடுத்துருக்கோம். தாத்தா, சிங்கப்பூர்லேருந்து சுபாசினி அம்மா கொடுக்குறாங்க, அவங்களோட பிறந்த அவங்க பையனோட பிறந்த நாளுக்காக.
ஆமாம், சிங்கப்பூர்லேருந்து பேர் வீட்டுக்கு பிறந்த நாள் வாழ்த்து வேட்டி துண்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் அவர் நல்லா இருக்கணும், வேண்டிக்கிறேன், நல்லா இருக்கணும்.
அவர் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. சரி, வரேன் தாத்தா, நன்றி. பெட்ஷீட்டு பெட்ஷீட்டுன்னு பாட்டி கேட்டுகிட்டே இருந்தாங்க. பாட்டி இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து சுபாசினி அம்மா கொடுக்குறாங்க, அவங்க பையனோட பிறந்த நாளுக்காக.
ஆ
இன்னைக்கு அவருக்கு வந்து முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அவர் பேர் ரஞ்சித்.
ரஞ்சிக்கு நாயா நான் ஒரு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். என் சாமி நோவு நொடி இல்லாத இருந்தா போதும். என்னோட வண்ண மயில் வாடாமல்லி கலரு.
சரிங்க பாட்டி, சரிங்க பாட்டி. இவர் வந்து இதில் வண்டி ஸ்டாண்டில் தங்கியிருக்காங்க. இவங்கெல்லாம் பிள்ளைங்களை வச்சுட்டு தர்மம் எடுக்கிறாங்க. இவங்க குழந்தைங்கெல்லாம் முன்னால் தர்மம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் குழந்தைங்க தர்மம் எடுக்கிறப்போ நான் வீடியோ எடுக்கிறதே இல்லை. நம்ம வீட்லேயும் நாலு வயசு குழந்த இருக்கிறான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருபது பேருக்கு பெட்ஷீட்டு, இருபது பேருக்கு காவி வேஷ்டி துண்டு, நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம். நன்றி. இந்த குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும் இந்த பெட்ஷீட்டு.
నిలబడండి, నిలబడండి, ఇక్కడ చూడండి, ఇక్కడ.
அக்கா, சிங்கப்பூர்லேருந்து சுபாசினி அம்மா கொடுக்குறாங்க, அவங்களோட பையனோட பிறந்த நாளுக்காக. ரஞ்சித் அவர் பேர். அவருக்கு முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். சாப்பாடு, காவி வேஷ்டி துண்டு, பெட்ஷீட்லாம் கொடுக்குறாங்க.
ரஞ்சிதா பிறந்த நாளா நல்லா இருக்கு.
நன்றிங்கக்கா, நன்றி
ரஞ்சிதா ரொம்ப நாளா இருக்குமாம்மா குழந்தை கூட நல்லா இருக்கு.
நன்றி நன்றி நன்றி. சரி, பார்த்து போங்க. Happy happy. இந்த
ரஞ்சித்துக்கு மனோல் வாழ்த்துகள். சங்கமேச ஆயுள்னால நல்லா இருக்கணும்.
ஆசீர்வாதம்.
வாழ்த்து. அது சொல்ல தெரியாது.
பிறந்த நாள் வாழ்த்து வாழ்த்து.
நல்லா ஒரு நூறு வயசா? ஆ, நூறு வயசு வரைக்கும் நல்லா.
நூறு வயசா? பேச்சு வரல. சரி சரி சரி, வந்துட்டீங்களா? சரி சரி. நம்ம இருபத்தி மூணாந்தேதி சாப்பாடு, பெட்ஷீட்டு, காவி வேஷ்டி துண்டு கொடுத்துட்ருக்கோம். ஹாப்பி சுபாசினி அம்மா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி அவங்களோட சன் ரஞ்சித் பிரதருக்கு பிறந்த நாள். பிரதரை விஷ் பண்ணுறது அப்பா மிஸ்டர் நாராயணன் சார், அம்மா சுபாசினி அம்மா, பிரதர் வினோத்.
தாத்தாவுக்கும் பெட்ஷீட் கொடுக்கல, ரெண்டு பேருக்குமே லாஸ்ட் டைமும் கொடுக்கல. இன்னைக்கு சிங்கப்பூர்ல வந்து சுபாசினி அம்மா கொடுக்குறாங்க அவங்களோட பையனோட பிறந்த நாளுக்காக.
சரி. சிங்கப்பூர் ரஞ்சித் பிறந்த நாள் வாழ்த்து. குடும்பம் நல்லா இருக்கணும்.
சரி, நாங்கள் கொடுக்குற சாப்பாடெல்லாம் எப்படிங்க ஐயா இருக்குது?
குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்.
நல்லா இருங்க.
உங்கள் சகோதரி எப்படி இருக்காங்க?
ஆ ஆ அது விரும்பி விரும்பி இதை போனோன்னே எத்த எடுத்து சாப்பிட முடியும்.
சகோதரி விரும்பி சாப்பிடுவாங்க. சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்
நான் சொல்லுவேங்க, அந்த அம்மா கண்ணு உங்களை ஒரு நாளைக்கு உங்களை பார்க்கணும் அப்படின்னுது.
அப்படின்னு சொல்கிறாங்களா?
அது அவங்க வர நேரத்துக்கு நீங்கள் இருக்கணும்.
சரி சரி அம்மா, இவருக்கு இன்னொரு சாப்பாடு கொடுத்துருங்க, உங்கள் சகோதரிக்கும் சேர்த்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப அவங்கள கேட்டேன்னு சொல்லுங்க, சரிங்களா?
வேறு நல்லா இருக்கணும்.
பேரை நல்லா இருக்கேன் தாத்தா, ஸ்கூலுக்கு போயிட்டான், அனுப்பிச்சி விட்டேன். வீட்டில் பயங்கர சேட்டை, அதனால தாத்தா சிங்கப்பூர்லேருந்து இன்றைக்கி சுபாசினி அம்மா கொடுக்குறாங்க அவங்களோட பையனோட பிறந்த நாளுக்காக.
பிறந்தனால நல்லா
ஆமாம், முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அவர் பேர் ரஞ்சித்.
ரஞ்சித்து நல்லா வீடோடி வாழணும், நல்லா இருக்கணும்.
நன்றி தாத்தா.
எங்கே கூட்டி வரங்க, கூட்டி வர மாட்டேன்.
இந்த ஸ்கூல் போகிறான் தாத்தா, ஸ்கூல் போகிறான், வரான், சாப்பிட்றான், தூங்குறான்.
நீங்களும் வெளியில் போயிடுறீங்க.
நாங்களும் வெளியில் நிறைய இடங்களுக்கு அந்த சைடு குமராபாளையம், பவானி,
குமாரபாளையம் அடிக்கடி போகிறீங்களா?
ஆமாம் குமராபாளையம், பவானி, வஉசி பார்க்கு அந்த மாதிரி சாப்பாடு கொடுத்துட்றோம். அங்கே தான் நிறைய எந்திக்க முடியாத தாத்தாக்கள் இருக்கிறாங்கல்ல. இங்
போனால் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா நான் வந்துட்டு போனேன்னு?
ஆமாம்,
சரி தாத்தா, சரி தாத்தா,
சுபாஷினி குடும்பம் நல்லா சந்தோஷமாக நீடோடி வாழணும்.
நன்றி தாத்தா, உங்கள் ஆசீர்வாதம். ரொம்ப பாலத்துக்கடியில் வந்துட்டோம். ரொம்ப கஷ்டப்படுறாங்க குளிர்னால அந்த குழந்தைங்கள்லாம். கொடுக்காதவங்களுக்கு தான் நம்ம பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இவங்களுக்கெல்லாம் வந்து பெட்ஷீட் வந்து சேரலை. சாப்பாடு பெட்ஷீட் அப்படி வச்சு கொடுங்க. அக்கா சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியாது, தெலுங்கு. வெளியூர்லேருந்து வந்து பொழப்பு நடத்த வந்திருக்காங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு பார்த்து முக்கியத்துவம் கொடுத்து கொடுங்க. அவங்களா பார்த்தா வந்து வாங்குறாங்க. குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. Thank you Subha அம்மா ஃபேமிலி. Happy birthday brother. உங்களால் இத்தனை பேர் இவ்வளோ தூரம் ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். இந்த குழந்தைக்கு ஒன்று கொடுங்க. பெட்ஷீட் முடிஞ்சு. ஹாப்பி சுபாம்மா, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இப்போ நம்ம கோயில் முன்பகுதியில் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து காளான் பட்டாணி போட்ட பிரிஞ்சி சாதம் மாதிரி கொடுக்குறோம். உள்ள பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருக்குறோம்.
சாப்பாடு பிரமாதமாக இருக்குமா?
நம்ம கொடுக்குற சாப்பாடு இவங்களுக்கு தாராளமாக இருக்கும். ஐநூறு கிராம் வைக்கிறோம், நூறு கிராம் பொரியல் வைக்கிறோம். அதுவே இன்னும் கம்மி பண்ண சொல்லுவாங்க, ஆனால் எல்லாம் சாப்பிட்ருவாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சாமி.
அப்புறம் பொங்கல்லாம் எப்படி போச்சு?
பொங்கல் ஒரு வழி ஆண்ட முன்னிற பேர் பொங்கல் அன்னைக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
ஆ, பொங்கல் அன்னைக்கு இங்கே வந்தால் உட்காந்துருந்தீங்க.
ஆமாம், ஆ
சரி பாட்டி. பாட்டி இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து சுபாம்மா சாப்பாடு கொடுக்குறாங்க, வாங்கிட்டீங்களா?
சாப்பாடு வாங்கிட்டேன்.
சரி, அவங்க பையனோட பிறந்த நாள் இன்னைக்கு முப்பத்தி ஏழாவது.
பிறந்த நாள் அந்த பிள்ளைக்கும் என் ப- எனக்கும் வாங்கிட்டேன்.
ஆமாம்,
ரெண்டு சாப்பாடு.
ரெண்டு சாப்பாடு வாங்கிட்டீங்களா?
ஆமாம் சாமி.
சரி, உங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஆ, அந்த தம்பிக்கு.
கடவுளே நல்லா இருக்கணும் சாமி. அவங்க நூறு வயசு வரைக்கும் இருக்கணும். நூறு பேரன் பேச்சு பூட்டி எல்லாம் இருக்கணும் அவங்க.
சரி பாட்டி, கொண்டு வராங்கம்மா. ஹாப்பி பர்த்டே பிரதர். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா அம்மா அவ்வளோ உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க. கடவுள் நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நான் தொடர்ந்து அம்மா மூணு வருஷமாக எங்கள் இவருக்கு சாப்பாடு மத்தியானம் ஒன்றே கால் ஆகுது பாருங்கள். இட்லி வாங்கி அந்த அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மீதியான இட்லியை ஒன்று ரெண்டுன்னு கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வணக்கங்க ஐயா. இன்றைக்கி நம்ம நூற்றி ஐம்பத்தி நாலு சாப்பாடு பேக் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். கடையில் மீதியான வடை, பஜ்ஜி, கெட்டு போனதெல்லாம் வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அது அது உண்மையிலே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நைட்டு போல் நைட்டு பத்து மணிக்கு அந்த மக்களை பார்த்தோம்னா வடை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
நீ கொடுக்குற சாப்பாடு நல்லா இருக்குதுங்க.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
ஐயா இன்னைக்கு சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க சுபாம்மா அவங்களோட பையனோட பிறந்த நாளுக்காக.
சரி சரி.
அவர் பேர் ரஞ்சித். இன்னைக்கு முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அதனால தான் சாப்பாடு, போர்வை, காவி வேஷ்டி துண்டெல்லாம் கொடுக்குறாங்க.
ரஞ்சித் பிறந்தநாள் வாழ்த்துக்கு நீடோடி வாழ்வாங்க. கொடுக்குற குடும்பமும் நல்லா இருக்கணும்.
நன்றிங்க ஐயா. பொங்கல்லாம் உங்களுக்கு எப்படி போச்சு?
நான் இங்கே தான் இருக்கிறேன்.
இங்கே தான் இருந்தீங்களா?
கால் இல்லைங்க, கூட்டம் எனக்கு கால் இல்லை, நடக்க முடியாது.
கூட்டமே இருந்திருக்காத கோவிலில்? நடக்க முடியாது. சரி சரி. பொங்கல் அன்னைக்கெல்லாம் ஒரு ஈ காக்கா கூட இல்லை.
இங்கே தான் இருந்தேனுங்க. அப்புறம்
நான் வந்தேன். நான் எங்கெங்கே இருந்தீங்க?
வந்தீங்களா? இவற்றுக்கே தான் இங்கே வந்துருக்கோம்.
இங்கே நான் பார்த்தேன். நான் வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்திருந்தேன்.
நான் இங்கே தான் படுத்துட்டு இங்கேயே இங்கே வந்துட்டேங்க.
ஒரு அன்னைக்கு ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம் எங்களோட சார்பாக.
சரிங்க.
சரி, அப்புறம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்தோம். அங்கங்கே ஒதுங்கி ஒதுங்கி கிடந்தாங்க. கூட்டம் இல்லைல்ல கோவிலில், அதனால தான்.
ஆமாங்க, ஆமாங்க.
சரி, உடம்பு பார்த்துக்கோங்க.
சரி சரி.
வரும் பாட்டி. பாட்டிக்கு சாப்பாடு கொடுக்காம போயிடுவோமோன்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த பாட்டியை கொடுத்துருங்க எப்போ வந்தாலும். பெத்த பிள்ளைங்க கை விட்டுட்டாங்கங்க. நாலு பசங்க. இந்த பாட்டி பாருங்களேன், இப்போ தான் இட்லி வாங்கி சாப்பிட்றாங்க. ஹோட்டல் மீதியான இட்லி கம்மியான ரேட்டுக்கு கொடுப்பாங்க. ஒரு இட்லியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, அஞ்சு ரூபா அந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இருக்கிறவங்க வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லாதவங்க பட்னியாக தான் இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம நூற்றி ஐம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம். பிரதரை விஷ் பண்ணுறது அம்மா சுபாஷினி, அப்பா mister Narayanan sir, brother Vinod brother. இவங்க எல்லாருமே இங்கே தர்மம் தான் எடுக்கிறாங்க. பாருங்களேன், பிள்ளைங்களை பெற்று வளர்த்து எப்படி ஆளாக்கி விட்டுருப்பாங்க. இன்னைக்கு இவங்களை ஒரு வயசு சாப்பாட்டு கூட தர்மம் எடுக்க விட்டுட்டாங்க. இருக்காங்க.
எங்களுக்குங்க நல்லா மவராசியாக இருக்கணுமா நீங்க?
நன்றிங்க பாட்டி.
எங்களுக்கு இல்லைங்க.
இன்னொரு சாப்பாடு கொடுத்துருங்க பாட்டிக்கு. தயவுசெய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. இன்று எனக்கு நாளை உனக்கு, அது கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நடக்கும். எவ்வளோ தூரம் வெளியில் கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்களேன். அழுக்கு சட்டை, மெயின் ரோடுங்க இது. இவங்கெல்லாம் இங்கே தங்கியிருக்கிறது பாதுகாப்பே இல்லை. அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. எல்லாம் பெட்ஷீட் கேட்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் பெட்ஷீட்டு வரலையா. ஒருத்தவங்களுக்கு கொடுத்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்காம இருந்தால் அது சங்கடம் தான். அதனால தான் ஒவ்வொரு இடமும் பார்த்து பார்த்து கொடுக்குறது. நம்மளோட கடைசி சாப்பாடு இங்கே கொடுத்துட்டோம். Thank you Subhashini அம்மா. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் நிறைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும்.